மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். தனது முடிவால் யாரையும் ஆலோசிக்காமல் அவசரப்பட்டு தான் எடுக்கும் ஒரு முடிவால் தனது வாழ்க்கையே கெடுத்து கொள்ளும் பரிதாபத்துக்குரியவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கலத்திர திருமண விஷயத்தில் நிறைய நடக்கும் இது. அவசரப்பட்டு அந்த வயதில் தெரியாத ஒரு நியாயம், சரியான ஆளை தேர்ந்தெடுப்பது அது தெரியாது, அந்த வயதில் புரியாது. அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து அதன் பிறகு எதுவும் செய்ய முடியாமல் தனது வாழ்க்கையே கெடுத்து கொள்ளும் ஆண் பெண் உண்டு. அவர்கள் யாராக இருப்பார்கள்? எப்படிப்பட்டவர்கள் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இன்று பார்ப்போம். கலத்திர ஸ்தானாதிபதி விரையாதிபதி நட்சத்திரம் பெற்று லக்கணத்தில் இருந்தால் அவர் தனது திருமண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் தன் சொந்த புத்தியை நம்பக்கூடாது. அன்பர்களே, ஒரு ஆய்வு கூறுகிறது, அதுதான் உண்மை. நல்ல புத்திசாலித்தனம் ஆண்களுக்கு நாற்பது வயதில்தான் வரும். நல்ல புத்திசாலித்தனம் பெண்களுக்கு முப்பது வயதில் வந்துவிடும். ஆனால் இந்த முப்பது வயதிற்குள் தான் திருமணம் செய்கிறார்கள் பெண்கள். ஆண்களும் அப்படித்தானே. எனவே தனது புத்திக்கு கொடுக்கும் அதே மதிப்பை இந்த விஷயத்தில் மற்றவர்கள், அவர்கள் நாற்பது வயது தாண்டியவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இதை இந்த சூத்திரம் வலியுறுத்துகிறது. எப்படி? கலத்திரஸ்தானாதிபதி ஏழுக்கு உடையவன், இல்வாழ்க்கை துணையை சொல்பவன், ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண். விரையாதிபதி நட்சத்திரம் பெற்று, விரையாதிபதி என்று சொன்னால் இருப்பதை கெடுப்பவன், இதுதான் சரியான பதம்.
இருப்பதை கெடுப்பவன். இந்த விரையாதிபதி அவனுடைய நட்சத்திரம் பெற்று லக்கணத்தில் இருந்தால், லக்கணம் என்றால் அந்த நபர் இருந்தால் இது நடக்கும். மேலும் விரையாதிபதி நட்சத்திரம் ஏறிய அந்த கலத்திரஸ்தானாதிபதி லக்கணத்தில் இருந்து ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்ப்பான். ஏனென்றால் எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. இப்படிப்பட்ட ஒரு நிலை ஒரு ஜாதகத்தில் இருக்கும் என்று சொன்னால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலத்திரஸ்தானத்தில், அதாவது திருமண விஷயத்தில் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு நன்றாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு முடித்து ஏமாறுகின்ற நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். எச்சரிக்கை தேவை. அன்பர்களே, இன்றைய தினம் இது போன்ற காட்சிகளை நாம் நிறைய பார்க்கிறோம். திருமண வாழ்வு தோல்வி, நாம் எப்படியோ நினைத்தோம், ஆனால் அமைந்தது இப்படி என்று ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நொந்து கொள்ளுகின்ற காட்சிகளை அனுதினமும் பார்க்கிறோம். இது போன்ற அமைப்பு உள்ளவர்கள் இந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, நாளைய தினம் கண்டிப்பாக நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயத்திற்காக இன்றைய தினம் சில வெற்றிகரமான செயல்களை செய்து முடிப்பீர்கள். சந்தோஷம் தரும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, கஷ்டப்படாமல் நல்லது நடக்குமா என்று ஒரு பழமொழி உண்டு. உங்கள் விஷயத்தில் அது இன்று உண்மையாகும். உங்களுக்கு தேவையான ஒரு நன்மையை மிகவும் கஷ்டப்பட்டு ஆனால் அடைவீர்கள். நல்ல நாள் தான். மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு செயல் வெற்றி அடையும். அந்த வெற்றியை பாராட்டுவதை விட வெற்றி பெறுவதற்காக நீங்கள் முனையும் சில செயல்கள் இருக்கிறதே, சில வழிமுறைகள் இருக்கின்றதே, அவை மிக மிக பாராட்டுக்கு உரியது. நல்ல நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, இப்படி செய்தால் இந்த அளவு நன்மையாக முடியும் என்று நினைத்து அதேபோல் செய்து எதிர்பார்த்த நன்மையை, எதிர்பார்த்த வெற்றியை இன்று நீங்கள் காண்பது சற்று அரிது. செய்யும் செயலில் கூடுதல் கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது முயற்சி உங்களால் கையாளப்படும் என்று அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் பேச்சால் முடிப்பீர்கள். பேச்சில் வல்லமை காட்டி ஒரு நல்ல விஷயத்தை நல்லபடியாக இன்று முடிப்பீர்கள். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அருமையான ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவம் இனிமேல் பல நாட்களுக்கு உங்களுக்கு வெற்றியை ஈட்டிக் கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, மனதில் நாளைய தினத்தை பற்றிய ஒரு பயம், ஒரு கவலை இன்று உங்களுக்கு பெரிதாக இருக்கும். இன்று மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். இன்று நீங்கள் காட்டும் உங்கள் திறமை அங்கீகாரம் பெறும். பெரியவர்களால், உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு வித்தையை இன்று நீங்கள் செய்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, கடும் முயற்சி இருக்கிறது, கடைசியில் பெரும் வெற்றி இருக்கிறது. முயற்சியும் பெரிது, வெற்றியும் பெரிது. நல்ல நாள்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது தத்துவ பேச்சால் வரவேண்டிய வரவை நீங்கள் கெடுத்து கொள்வதாக காட்டுகிறது. எனவே தத்துவம் பேசுவதில் ஒரு தனி கவனம் இன்று உங்களுக்கு வேண்டும். பேசாமல் இருந்துவிட்டால் மிக மிக நல்லது. மீனராசி அன்பர்களே, வெற்றி பெறுவதற்கு இன்னொரு மாற்று வழியை, அதுவும் எளிதான வழியை இன்று நீங்கள் காண்பீர்கள். ஒரு சூட்சமத்தை அறியும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.